நண்பர்களுக்கு வணக்கம். சனி எப்போது பெரும் பொருள் தருவார்? சனீஸ்வர பகவான் லக்கணத்திற்கு 2 11ஆம் இடங்களை தொடர்பு கொள்ளும் போதும் அல்லது உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கும் போதும் அல்லது திக்பலம் என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் இருக்கும் போதும் 1, 7, 1, 4, 7, 10 இந்த இடங்களில் கேந்திரங்களில் இருக்கும் போதும் சனி சிறப்பாக செயல்படுவார். ஆனால் அவர் செவ்வாய், ராகு போன்ற, சூரியன் போன்ற, சந்திரன் போன்ற கிரகங்களை தொடர்பு கொள்ளாமல், எப்படி சூரியன், செவ்வாய், ராகு, சந்திரன் இந்த 4 கிரகங்கள் தொடர்பு கொள்ளாமல் குரு, சுக்கிரன், புதன் இவர்களுடன் தொடர்பு கொண்டு இவர்களுடைய வீடாகிய தனுசு, மீனம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி இந்த 6 வீடுகளில் சனி இருந்து, இந்த 6 வீடுகள் தான் நான் சொல்றது, தனுசு, மீனம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி இந்த 6 வீடுகளில் சனி இருந்து அந்த சனி கேதுவுடைய தொடர்பு, கேது சனி கேது இணைவு என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. சனி கேது இணைவு சூட்சும வலு, சூட்சும வலு அடைந்த சனி, இந்த சனி கேது இணைந்து சூட்சும வலு அடைந்த சனி இந்த குரு சுக்கிரனுடைய வீடுகளில் இருந்து, குரு சுக்கிரன் புதன் இந்த வீடுகளில் இருந்து, அல்லது சுக்கிரன் வீட்டில் இருக்கலாம், குரு வீடு இல்ல புதன் வீட்டில் இருந்து குரு சுக்கிரன் தொடர்பு, குரு சுக்கிரனுடைய பார்வை பார்வை அல்லது இணைவு. புரிஞ்சா? குரு சுக்கிரன் புதன் வீடுகள் இருக்கணும், அல்லது சுக்கிர சுக்கிரன் இணைவுல இருக்கணும். குரு சுக்கிரன் புதன் இணைவுகளை அல்ல பார்வையில் இருக்கும்போது அந்த ஸ்தானமும் 2, 11 அல்லது 3, 6, 11 இடங்களாக இருந்து அல்லது கேந்திரமாக 1, 6, 7, 10ஆம் இடங்களாக இருக்கும்போது சனி அவருடைய காரகத்துவமான இரும்பு, எந்திரம், ஆட்டோமொபைல், ஆட்டோமொபைல், அருந்தக்கூடாத பானமாகிய மது, சாராயம், மது, சாராயம், அடுப்புக்கறி, டயர், கருமை நிற பொருட்கள், கருமை நிற பொருட்கள். பாருங்க, இரும்பு, எந்திரம், ஆட்டோமொபைல், மது, சாராயம், அடுப்புக்கறி, டயர், கருமை நிற பொருட்கள், பிளாஸ்டிக், பிளாஸ்டிக், குப்பை, குப்பை, தூய்மை பணி, தூய்மை பணி. எப்படி? Municipality contract, municipality contract, municipality contract. இதெல்லாம் என்ன? சனியுடைய காரத்துவங்கள். இரும்பு, எந்திரம், ஆட்டோமொபைல், மது, சாராயம், அடுப்புக்கறி, டயர், போன்ற கருமை நிற பொருட்கள், பிளாஸ்டிக், கச்சரான்னு சொல்றோம்ல, கச்சரா, இது போன்ற அமைப்பு. அதோட பார், குடிக்கிற பார் இருக்குல்ல, சாராயம் அந்த பார், அதை ஏற எடுக்கிறது. இது போன்ற தொழில்கள் மூலியமாக சனி இந்த குரு சுக்கிரன் புதனுடைய தொடர்பு இந்த வீடுகளில் இருந்து திசை நடத்தும் போது அவருடைய காரணமாக இரும்பு, எந்திரம், ஆட்டோமொபைல், மது, சாராயம், அடுப்புக்கறி, டயர் இது போன்ற துறைகளில் ஒருவருக்கு பெரும் பொருளை தருவார். கண்டிப்பாக பெரும் பொருள் சம்பாதிச்ச ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இது போன்ற தொழில்கள்ல இந்த இரும்பு, எந்திரம், கரும்பு, இந்த பொருட்கள், டயர், மது, சாராயம், இது போல் குப்பை, municipality contract, bathroom cleaning contract, இது போன்ற வெளியே சொல்லக்கூடிய கூச்சப்படக்கூடிய தொழில் செய்வருடைய எடுத்து பாருங்க. இந்த ஜாதகத்தை அப்படியே இருக்கும் இந்த அமைப்பு. இது மாதிரி அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக சனி ஒருவருக்கு மிகப்பெரிய பொருளை தருவார். அதே போல அந்த சனி அணி சுக்கிரனுடைய அணி லக்னங்களா இருக்கும்போது சுக்கிரன் அணி, சுக்கிரன் அணி யாராரு? சனி, புதன், இவங்க தானே, மூணு பேர் தானே. இந்த சுக்கிரன் அணி லக்னங்களாகிய ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம், இந்த 6 லக்னங்களுக்கு இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது மிகப்பெரிய பெரும் பணத்தை தருவார். மற்ற லக்னங்களுக்கு ஒரு மிதமான ஒரு பொருளை தருவார். அந்த அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக சனி யோகத்தையே செய்வார். இந்த லக்னங்களாக ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, கும்பம், மகர லக்னங்களாக இருக்கும் மிகப்பெரிய பொருள் வரவை கண்டிப்பாக அவருடைய தசா புத்தியில் தசா காலங்களில் கண்டிப்பாக சனி தருவார்.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுங்கிறத சொல்லுங்க. அதே போல் நம்மளோட ஜாதகம் பார்க்கணும்னு கேட்குறீங்க, நான் எல்லா வீடியோ நம்பர் கொடுத்துட்டேன். இதுதான் என்னுடைய நம்பர் 70 10 73 13 65. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நம்முடைய அலுவலகம் காரைக்குடியில் உள்ளது. காரைக்குடி அருகில் உள்ள நண்பர்கள் இங்கே நேரடியாக அலுவலகத்திற்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து உங்களுடைய ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.